ஸ்ரீமத் பகவத்கீதை மூன்றாவது அத்தியாயம் கர்ம யோகம் ஸ்லோகம் பதினேழு. பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, ஆனால் எந்த மனிதன் ஆத்மாவிலேயே இன்புற்றிருப்பவனாகவும் மேலும் ஆத்மாவிலேயே திருப்தி கொண்டவனாகவும் ஆத்மாவிலேயே மகிழ்பவனாகவும் இருக்கிறானோ அவனுக்கு செய்ய வேண்டிய செயல் என்பது எதுவும் இல்லை. அதாவது அர்ஜுனனது கேள்வியான எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும், எப்படி ஒரு மனிதன் சுலபத்தில் ஆத்ம லாபத்தை அடைய வேண்டும் என்ற கேள்விக்கு பகவான் பதில் கூறிக்கொண்டு வந்தார். அதாவது எப்படி ஒரு கர்மயோகியானவன் தன் கர்மங்களையும் தர்மங்களையும் விடாது செய்து வர வேண்டும் என்றும், எப்படி தன் குல வழக்கங்களை பின்பற்றி ஒருவன் வாழ வேண்டும் என்றும், அப்படி வாழாதவன் துர்கதி அடைகிறான் என்பதையும் முந்தைய ஸ்லோகம் வரை விவரித்து கொண்டு வந்தார். அப்படி கடமைகளுக்கும் கர்மங்களுக்கும் முக்கியத்துவத்தை விவரித்து கொண்டு வந்த பகவான் திடீரென்று ஒருவன் கர்மம் செய்ய வேண்டாம், அதற்கு அவசியம் இல்லை, இப்படிப்பட்ட மனிதன் கர்மம் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறாரே, காரணம் என்ன? எப்படி ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்திடமிருந்தும் சக மனிதர்களிடமிருந்தும் உயிரினங்களிடமிருந்தும் பயன் அடைகிறானோ பரஸ்பரம் அவனும் அந்த கடமைகளை, உபகாரங்களை, உதவிகளை பிற உயிரினங்களுக்கு அளித்து வாழ வேண்டும் என்பது இதுவரை பகவான் விவரித்து வந்தது. ஆனால் இப்பொழுது எவன் ஆத்மாவில் இன்புற்றிருக்கிறானோ, எவன் ஆத்மாவிலேயே திருப்தி கொண்டவனாக இருக்கிறானோ, எவன் ஆத்மாவிலேயே மகிழ்ச்சி கொண்டவனாக இருக்கிறானோ அவனுக்கு கர்மம் தேவையில்லை என்று கூறுகிறார். அதாவது ஆத்மரதிஹி, ஆத்ம திருப்தஹா, ஆத்மனி ஏவ சந்துஷ்டஹா என்று மூன்று வித அடைமொழிகளை கொண்டவன் யார்? அப்படிப்பட்டவன் மனிதனா, ஜீவன் முக்தனா? அப்படிப்பட்டவன் சந்நியாச நிலையையும் தாண்டிய ஞானி ஆகிறான். அப்படி ஞானியானவனுக்கு தான் என்ற அபிமானமும் போகிறது, தன் சரீர அபிமானமும் போகிறது. தான் என்பது உண்மையில் ஒன்றுமே இல்லை என்று அவன் நினைக்கிறான். அவன் நினைப்பது ஒன்று எல்லாம் பரமாத்மாவேதான். எப்பொழுது அவனுக்கு அகங்காரமும் இல்லையோ, இது வேண்டும் இது வேண்டாம் என்ற பாகுபாடும் இல்லையோ, இது பிடித்தம் இது பிடித்தம் இல்லை என்ற வேறுபாடும் இல்லையோ, அப்படி வாழும் ஒரு மனிதன் ஜீவன் முக்தனாக இருக்கிறான். அப்படி வாழ்பவனுக்கு கர்மங்களில் பற்று தானாகவே விட்டு போகிறது. அவன் கர்மங்களை விடுவதில்லை, கர்மங்கள் அவனை விடுகின்றது.
எப்படி மிருகங்களுக்கு கடமைகள் இல்லையோ, எப்படி மிருகங்கள் சுதந்திரமாக வாழ்கின்றதுவோ, எப்படி மிருகங்கள் அகங்காரமற்றதனால் சுதந்திரமாக வாழ்கின்றனவோ, அப்படி அகங்காரமற்ற மனிதனும் சுதந்திரமாக சஞ்சரிக்கிறான். அவனுக்கு இது செய்ய வேண்டுவன செய்ய வேண்டாதவன என்று அவனுக்கு கர்மங்கள் எதுவும் இல்லை. இதன் தொடர்ச்சியான அடுத்த ஸ்லோகத்தையும் பார்ப்போம். அர்ஜுனா, அந்த மாமனிதனுக்கு இவ்வுலகில் கர்மங்களை செய்வதாலும் எந்தவிதமான பயனும் இல்லை, கர்மங்களை செய்யாவிட்டாலும் ஒரு பயனும் இல்லை. அவ்வாறே உயிரினங்கள் அனைத்திலும் எதிலுமே அவனுக்கு தனக்காக ஆக வேண்டியது என்ற தொடர்பு சிறிது கூட இல்லை. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு தான் என்ற அகங்காரம் விட்டு போகிறதோ அப்பொழுது தன் பந்துக்கள், தன் பெற்றோர்கள், தன் மனைவிமார்கள், தன் குழந்தைகள், தன் சொத்து, தான் அடைய வேண்டிய பதவி, பட்டம், மதிப்பு இப்படி எல்லாமே விட்டு போகிறது. எப்பொழுது தன் குழந்தைகளுக்காகவும் சந்ததிகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் உழைக்க வேண்டும், பணம் ஈட்ட வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும், பூட்டி வைத்து கொள்ள வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறானோ அப்பொழுது அவன் பந்தத்திற்கு உட்பட்டவனாவான். கர்மங்களை செய்து பற்றை ஒன்றொன்றாக விலக்கி தன் பூட்டுகளை ஒன்றொன்றாக அவிழ்த்து அவன் அந்த பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு பாடுபட வேண்டும். ஆனால் ஏற்கனவே பந்தத்திலிருந்து விடுபட்டவன், எனக்கு என்று எதுவும் இல்லாதவன், எந்த அபிமானமும் விருப்பு வெறுப்பும் இல்லாதவன், என்னுடைய மனைவி, என்னுடைய பெற்றோர், என்னுடைய சரீரம், என்னுடைய பதவி, என்னுடைய வஸ்திரம் என்று, என்னுடைய வீடு என்று எந்தவித உரிமையும் மனதில் அவன் கொள்ளவில்லையோ அப்படிப்பட்டவனுக்கு கர்மங்களை செய்வதற்கு அவசியம் அற்று போகிறது. எந்த கர்மங்களை செய்து யாரை திருப்தி செய்ய வேண்டும்? யாரை திருப்தி செய்து அவன் என்ன பலனை அடைய வேண்டும்? எந்த பலனையும் எதிர்பார்க்காத ஒருவன், எந்தவிதமான முன்னேற்றத்தையும் மாறுதலையும் எதிர்பார்க்காத ஒருவன் எந்த கடமைகளை ஆற்ற வேண்டும்? என்னதான் கர்மயோகியானவன் பலனை எதிர்பார்க்காது அவனுடைய கடமைகளை வழுவாது செய்து வர வேண்டும் என்று பகவான் கூறியிருந்தாலும், தன் மனதில் பலனை எதிர்பார்க்கும் அந்த அகங்காரத்தை விட வேண்டும் என்பது ஒரு பலனாகிறதல்லவா? ஆத்ம லாபம் என்ற ஒரு பலனை உத்தேசித்துதானே கர்மயோகமும் செய்யப்படுகிறது. கர்மயோகத்திற்கான நெறிமுறைகளும் வேதத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எல்லாவற்றையும் துறக்க வேண்டும், மனதளவில் பந்தம் விடுபட வேண்டும், மனிதன் சுத்தனாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தானே கர்மயோகம். அந்த பலன் அந்த கர்மயோகத்தில் உள்ளடங்கித்தானே இருக்கிறது. ஆனால் இப்படி அனைத்தையும் அடைந்தவனுக்கு எப்படி எதையும் அடைய வேண்டும் என்ற ஆசை ஒரு கர்மயோகிக்கு இருக்கக்கூடாதோ, எல்லாவற்றையும் விட வேண்டும் என்ற நோக்கமும் ஒரு ஆத்ம ஞானிக்கு இல்லாது போகிறது. ஏனென்றால் அனைத்தும் அவனை ஏற்கனவே விட்டு போய்விட்டது.
ஆகவே ஞானம் பெற்று ஜீவன் முக்த நிலையில் இருக்கும் ஒருவன் கடமைகளுக்கு அப்பாற்பட்டு செல்கிறான். அவனிடம் இந்த பிரபஞ்சம் எந்தவித கடமைகளையும் எதிர்பார்ப்பதில்லை. ஏனென்றால் அவன் பிரபஞ்சத்தில் ஒன்றாக ஐக்கியமாகி விடுகிறான். சரி, இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் கடமைகளை செய்யாதவன் பாவி என்று கூறினார். ஞானியானவன் கடமைகளை செய்ய வேண்டியதில்லை என்று இந்த ஸ்லோகத்தில் கூறியிருக்கிறார். ஜீவன் முக்த நிலையை அடைந்தவனுக்கு கடமைகள் தேவையில்லை, செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று கூறுகிறார். ஆனால் இதற்கு நடுவில் இருப்பவர்களது நிலை என்ன? பாவியாகவும் இல்லாமல் வழிமுறைகளை பின்பற்றி கொண்டு எப்பொழுது நமக்கும் கதவு திறக்கும், கஷ்டங்களிற்கு நடுவிலும் கர்மயோகத்தை விடாது தர்மங்களை விடாது வாழும் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது விமோச்சனம் கிடைக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? பாவியாகவும் அல்லாமல் ஞானியாகவும் அல்லாமல் ஏதோ பிறவிகளில் செய்த கெட்ட கர்மங்களுக்கு இப்பொழுது கஷ்டங்களையும் அனுபவித்து தர்ம நெறி தவறாது கர்மங்களை செய்து கொண்டு வாழும் நடுவில் மாட்டிக்கொண்ட மனிதனின் நிலை என்ன? எப்பொழுது வழி பிறக்கும், எப்பொழுது குரு கிடைப்பார், எப்பொழுது ஞான உபதேசம் கிடைக்கும் என்று திக்கு முக்காடி கொண்டு வாழும் சாதாரண கர்மயோகிகளின் குடும்பஸ்தர்களின் நிலை என்ன? அவர்கள் இதிலிருந்து எப்படி விடுபட முடியும் என்பதை பகவான் அடுத்த அடுத்த ஸ்லோகங்களில் விவரிக்கப் போகிறார்.